காய்ஸ், நம்ம ஃப்ரீ ஃபயரில் இன்னி கூட பிஆர் சீசன் குறைச்சி பதிமூணு நாள் ஆகுது. இருந்தாலும் பிஆர் ரேங்க் புஷ் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த கேரக்டர் ஸ்கில்லை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை ஈஸியாக இருக்கும் பிஆரில் வந்துட்டு ஹீரோய்க்கு அடிக்கிறதுக்கும் மாஸ்டர் அடிக்கிறதுக்கும். சரி வாங்க, அது என்ன கேரக்டர் ஸ்கில்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாரோ கேரக்டர் தான். இது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்லேருந்து அடிக்கும்போது எனிமிக்கு வந்து டபுளாக டேமேஜ் போகும். நம்பர் டூ நம்பர் டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லூனா கேரக்டர் தான். இதை வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு ஷார்ட் ரேஞ்சில் எனிமி ஏறி அடிக்கும்போது ரேட் ஆஃப் ஃபயர் டபுளாக இருக்கும். சரி வாங்க, நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கைரஸ் கேரக்டர் தான். இந்த கேரக்டர் வச்சுன்னு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி இபி ஃபுல் ஆயிடுச்சுன்னா போதும், எனிமிக்கு வந்து டபுள் டேமேஜ் போகும். அதுக்கப்புறமேட்டுக்கு வெஸ்ட்டையும் கிழிச்சு விட்ருவோம். நம்பர் த்ரீல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆக்டிவ் ஸ்கில் இருக்குது. இந்த ஆக்டிவ் ஸ்கில்ல உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கோங்க. நம்பர் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கே கேரக்டர். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம புல்லு மண்டியும் ஊக்காங்க தான். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சிஎஸ்க்கும் இதே மாதிரி Character skill combination வேணும்னா கமெண்ட்டில் சிஎஸ் ரேங்க்னு கமெண்ட் பண்ணி விட்டுப்போங்க. ஓகே பாய் காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ.